ஒரு அழகான கிராமம். அதில் ஒரு பாட்டியம்மா இட்லியெல்லாம் சுட்டு வித்துட்டு இருக்காங்க. அவங்களோட இட்லியை சாப்பிட்றதுக்காகவே அந்த ஊரில் பல பேர் விரும்பி வருவாங்க. அதே ஊரில் 4 நண்பர்கள் இருக்கிறாங்க. ஒரு நாள் அந்த 4 பேத்துக்கும் ஒரு புதையல் கிடைக்குது. இந்த புதையல் கிடைச்சதை பத்தி யார்கிட்டயுமே சொல்லக்கூடாதுன்னு முடிவு பண்றாங்க. ஆனா ஊருக்குள்ள இருக்கிறவங்களுக்கு எப்படியோ இந்த விஷயம் தெரிஞ்சிருச்சு. புதையலை எப்படி பாதுகாப்பா வைக்கிறதுன்னு நண்பர்கள் பேசிட்டு அந்த வயசான பாட்டிமா வீட்டுக்கு போறாங்க. பாட்டிமாவோட வீடு ஊருக்கு வெளியில ஆற்றங்கரையோரமா இருக்கிறதால யாருமே அந்த இடத்துல வரமாட்டாங்கன்னு முடிவு பண்ணிட்டு புதையலை அந்த இடத்துல பாதுகாப்பா வைக்க முடிவு பண்றாங்க. ஒரு வழியா புதையல்ல ஒரு பகுதியை பாட்டிமாக்கு தரேன்னு சம்மதிக்க வச்சு நாங்க 4 பேரும் ஒன்னா சேர்ந்து வரும்போது தான் இந்த புதையலை நீங்க எடுத்து தரணும்னு சொல்றாங்க. பாட்டிமாவும் சரின்னு சொல்லிட்டு அந்த புதையலை வாங்கி பத்திரப்படுத்துறாங்க. எல்லாருமே உணவு சாப்பிட்டு முடிச்சதும் பக்கத்துல இருக்கிற குளத்துல குளிக்க போறாங்க. நண்பர்கள்ல ஒருவரை மட்டும் அனுப்பி பாட்டிமாவோட குடிசையிலிருந்து இவங்களுக்காக மாத்து துணியை எடுத்துட்டு வர சொல்றாங்க. ஆனா அந்த நபர் பாட்டிமா கிட்ட நாங்க கொடுத்த புதையல் பைய இப்பவே என்கிட்ட கொடுன்னு கேக்குறான். 4 பேரும் சேர்ந்து வந்து கேட்டாதான் பைய தரணும்னு சொல்லியிருந்தீங்க, இப்போ நீ மட்டும் ஏன் வந்து கேட்குறேன்னு கேட்குறாங்க. அவங்க 3 பேரும் குளக்கரையில தான் இருக்கிறாங்க. நீங்கள் பைய தந்ததுமே நாங்கள் 3 பேரும் கிளம்பி வெளியூருக்கு போக போறோம்னு சொல்லி இங்கிருந்தே நண்பர்கள் கிட்ட வாங்கிட்டு வரட்டுமான்னு கேட்குறான். அவங்களும் மாற்று உடையை தான் வாங்கிட்டு வர கேட்குறான்னு சொல்லி கொடுத்து விடுங்கன்னு அந்த பாட்டிமா கிட்ட சொல்றாங்க. அந்த பாட்டியும் புதையல் பைய அந்த நபர்கிட்ட கொடுத்து அனுப்பிடுறாங்க. அந்த புதையல் பைய வாங்கினவன் ஊரை விட்டு ஓடி போயிடுறான். அந்த 3 பேரும் திரும்ப வந்து மாற்று உடைய ஏன் தரல, நாங்க கொடுத்த பணப்பைய திரும்ப கொடுங்கன்னு கேட்குறாங்க. நீங்க 3 பேரும் சொன்னதால தான் அந்த பணப்பைய அவங்ககிட்ட கொடுத்து அனுப்பிட்டேன்னு சொல்றாங்க. பாட்டி எவ்வளவோ சொல்லியும் அந்த 3 பேரும் நம்பாம பாட்டியும் சேர்ந்து சந்தேகப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. பாட்டியும் என்ன பண்றதுன்னு தெரியாம அந்த ஊர் தலைவர்கிட்ட உதவி கேட்குறாங்க. நடந்த எல்லாத்தையுமே தீர விசாரிச்ச ஊர் தலைவர் அந்த நண்பர்கள் 3 பேர்கிட்ட ஓடி போன உங்களோட நண்பனை கூட்டிட்டு வாங்க, இந்த பாட்டிமா கிட்ட இருந்து நீங்க கொடுத்த புதையல் பைய நான் வாங்கி தரேன்னு தீர்ப்பு சொல்றாரு. ஊர் தலைவர் சொன்ன தீர்ப்பு சரியான கமெண்ட்ல நீங்க சொல்லுங்க.